வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த விஸ்வரூபம் படத்துல டேட்டி பாம் டேட்டி பாம்னு அடிக்கடி இந்த டயலாக் வெளியே வந்துட்டே இருக்கும். அப்போ பல பேருக்கு புரிஞ்சிருக்காது. இப்போ அந்த டர்ட்டி பாம்போட அடுத்த கட்ட நீட்சியா ரஷ்யாவை யுக்ரைன் ஒரு வேலையை பார்க்கறாங்கன்னு பரஸ்பரம் குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதை பத்தியும் இந்த யுக்ரைன் ரஷ்யா கான்ஃபிளிக்ட் சம்பந்தமான அப்டேட்ஸை பத்தி தான் முழுக்க முழுக்க இந்த ஷோல பேச போற நிகழ்ச்சியில போலாம். இந்த ரஷ்யாவும் யுக்ரைனும் மாறி மாறி குற்றம் சாட்டிக்கிறத நம்ம ஃபர்ஸ்ட் டைமா பார்க்கல. தொடர்ந்து இந்த கலைபுரம் ஆரம்பிச்சது பாருங்க, கிட்டத்தட்ட 8.5 மாசம் ஆயிருக்கா, இது வரைக்கும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கும். ஆனா இப்போ அவங்க பரஸ்பரம் குற்றம் சாட்டியிருக்காங்க. இது உலக நாடுகள் உற்று நோக்க வேண்டிய முக்கியமான குற்றச்சாட்டு. த டர்ட்டி பாம்ஸ் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதாவது இதுவும் கிட்டத்தட்ட nuclear bomb தாங்க. இந்த அணுக்கழிவுகள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் சேர்ந்த பிணைப்பா ஒரு ஃபைனல் அவுட்புட்டா ஒரு வெடி பொருள் தயாராகும். அப்பேற்பட்ட இதுல கதிர்வீச்சு அபாயமும் இருக்கு. ஸோ அப்பேற்பட்ட டர்ட்டி பாம்ஸை ரஷ்யன்ஸ் பிரயோகிக்க போறாங்க அப்படின்னு யுக்ரைனும், இல்லை இல்லை யுக்ரைன் தான் பிரயோகிக்க போறாங்க அப்படின்னு ரஷ்யாவும் இப்போ குற்றம் சாட்டியிருக்கு. இல்லை யுக்ரைன் சொல்ற அந்த விஷயம் விளக்கமா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சமீபத்தில் ஜாப்பரோஷியா அப்படின்ற பகுதியை ரஷ்யா தன்னோட இணைச்சிருந்துச்சு பார்த்தீங்களா. மொத்தம் 4 பகுதிகள் இணைச்சாங்க, அதில் ஒன்று தான் ஜாப்பரோஷியா. அந்த ஜாப்பரோஷியால தான் ஜாப்பரோஷியா அணுமின் உற்பத்தி நிலையம் ஒன்று இருக்கு. இதை பத்தி நம்ம பல வீடியோக்களை பேசியிருக்கோம். அந்த பிளான்ட்டை ரஷ்யன்ஸ் பிடிச்சதுக்கு காரணமே டர்ட்டி பாம்ஸை உருவாக்குறதுக்காக தான். அவங்க அந்த அணுமின் உற்பத்தி நிலையத்துக்குள்ள இருக்க அணுக்கழிவுகளை வச்சு டர்ட்டி பாம்ஸை கிரியேட் பண்றாங்க. அது எல்லாம் ஃபைனல் ப்ராடக்டா மாத்தி எங்க மேல தாக்குதல் நடத்துறதுக்கு ரஷ்யா மும்முரமா ஈடுபட்டு இருக்கு அப்படின்னு யுக்ரைன் சொல்லுது. இதை ரஷ்யா கிட்ட கேட்டா அவங்க என்ன தெரியுமா சொல்றாங்க, சேச்சே நாங்க யுக்ரைன் சொல்ற மாதிரிலாம் எதுவும் பண்ணல, இதுக்கு மேல ரஷ்யாவை சமாளிக்க அவங்க கிட்ட போதிய ஆயுதம் இல்லைன்ற விஷயத்த உணர்ந்துட்டு அணு ஆயுதத்தை வச்சு ரஷ்யாவை அடிக்கலாம், பதிலடி கொடுக்கலாம் அப்படின்னு யுக்ரைன் ராணுவம் இப்ப நினைச்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நாங்க அவங்கள தாக்கிறதுக்கு முன்னாடியே அவங்க எங்க மேல அணு ஆயுதங்களை பிரயோகிக்கிற வாய்ப்பு அதிகமா இருக்குன்னு ரஷ்யா ஒரு பெரிய போட போடுச்சுங்க. நாம எந்த நாடை இது வரைக்கும் ஹீரோவா பார்த்துட்டு இருந்தோமோ அதை வில்லனாவும், எந்த நாடை வில்லனா பார்த்துட்டு இருந்தோமோ அது ஹீரோவும் பார்க்குற மாதிரி தான் இந்த குறிப்பிட்ட பரஸ்பர குற்றச்சாட்டுன்றது அமைஞ்சிருக்கு. இந்த அளவுக்கு ஒரு பெரிய விவகாரம் பூதாகரமா மாறி நிக்குதுல. இந்த நேரத்துல ஒரு முக்கியமான ஃபுட்டேஜ் ஒன்று வெளியாயிருக்கு. கண்டிப்பா பாக்குற எல்லாருமே மிரண்டுருவீங்க. அப்பேற்பட்ட ஃபுட்டேஜ் தான் அது. ரஷ்யா அதிபர் vladimir putin இருக்கார்லங்க, இவரு இந்த வீடியோ கான்ஃபரன்சிங் முறையில ரஷ்ய நாட்டு அரசாங்கத்துல இருக்க முக்கியமான பெருந்தலைகள் கூட சந்திப்புல ஈடுபட்டு இருந்தாப்புல. பல விஷயங்கள் அங்க பேசிக்கிட்டே இருந்தாங்க. சடனா கட் பண்றாங்க. அப்படியே அந்த கேமரா எங்க போய் நிக்குதுன்னு பாத்தீங்கன்னா, ஸ்ட்ராட்டஜிக் nuclear weapons இருக்குல்லங்க, இதை வச்சு யாராவது தாக்குதல் நடத்துனாங்கன்னா அது எப்படி ரஷ்ய வீரர்கள் திறம்பட சமாளிக்கிறாங்க, இது சார்ந்த ஒரு ட்ரில்லை ஒரு பக்கம் கண்டக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ரஷ்ய ராணுவம். அதை ஃபுல்லா அப்படியே அந்த வீடியோ கான்ஃபரன்சிங் மீட்டிங் நடந்துட்டு இருக்கல, இதுக்குள்ள கொண்டு வராங்க காட்சி பதிவுகளா. இது அப்படியே ரஷ்ய அதிபர் vladimir putin அவர்கள் இந்த இருக்கையில அமர்ந்தபடியே ஃபுல்லா பார்வையிட்டாருங்க.
அவர் வடகொரிய அதிபர் கிம் ஜாங் உன் மாதிரி டைரக்டா ஸ்பாட்டுக்கு போல, ஆனா இங்க அமர்ந்தபடியே முழுக்க முழுக்க இந்த எல்லா ட்ரில்லையும் பார்த்துக்கிட்டு இருந்தாப்புல. ஸோ ரஷ்ய அரசே வெளியிட்டிருக்க அதிகாரப்பூர்வ காணொலி தான் இது. இதுக்கு முன்னாடி vladimir putin அவர்கள் சும்மா சொல்லிக்கிட்டு இருந்தாப்புல, அணு ஆயுதம் எங்ககிட்டயும் கையில இருக்கு பாத்துங்க அது இதுன்னு. ஆனா இப்போ ஒரு படி மேலே போயிட்டு அவங்க ட்ரில்லை கண்டக்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஆக்சுவலாக ரஷ்யா கிட்ட கேட்டா, நாங்கள் வந்து எதிரிகள் அணு ஆயுதம் பிரயோகிச்சா எப்படி அதை சமாளிக்கிறது, இது சம்பந்தமாக தான் நாங்கள் ஃபுல்லாக ட்ரில் நடத்துகிறோம், நாங்கள் தாக்குதல் நடத்துறதுக்கெல்லாம் அதுக்கான பயிற்சியால் அது நடக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனால் யுக்ரைனுக்கு ஆதரவாக இருக்க மேற்குலக நாடுகள் சொல்ற விஷயம், இல்லை இல்லை நீங்கள் சமாளிக்கிறதுலாம் இது போல ட்ரில்லை பண்ணல, எதிரி நாடுகளை அடிச்சு துவம்சம் பண்றதுக்கு அணு ஆயுதங்களை எப்படி பிரயோகிக்கலாம், இதை சார்ந்த ட்ரில்லை தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு அவங்க சொல்றாங்க. இப்படி இன்னொரு பரஸ்பர குற்றச்சாட்டு அப்படின்றது பெருசா முளைச்சிருக்கு இந்த ஒரு வீடியோ சார்ந்து மட்டுமே. அந்த வீடியோ தொகுப்பை நீங்களே பார்த்துட்டு வாங்க.
Курс 180. Боевая тревога! Ракетная атака! Боевой курс 180, глубина полсотни. Маневр.
Запас воды. Идет запас воды.
Закончено переключение в системе воды. Открывать шахты номер 4.
Установка. Внимание, расчет, подготовиться к совместным действиям. Внимание, пуск!
Наступательными силами в ответ на ядерный удар противника. Порядок проведения тренировки доложит начальник генерального штаба генерал армии Герасимов Михаил Васильевич.
Товарищ Верховный Главнокомандующий, тренировки привлекаются.
Руководством проводится тренировка по управлению вооруженными.
Российской Федерации генерал армии Герасимов Валерий Васильевич.
Добрый день. Пожалуйста.
இந்த டென்ஸான சுச்சுவேஷன்ல யூஎஸ் திங்க் டேங்க் என்ன இப்போ சொல்லப்படுறது தரப்புல இருந்து பார்த்தீங்கன்னா, ரஷ்ய அதிபர் vladimir putin அவர்களுக்கு இந்த போர்க்காலத்துல வெற்றி கிடைச்சி அதை தான் உலக நாடுகள் கிட்ட ரஷ்யாவோட வெற்றியை அவர் அறிவிக்கணும்னு ஆசைப்பட்டுட்டு இருக்காரு. இதோட வெளிப்பாடு தான் சமீபத்தில் அவர் வெளியிட்டிருந்த அறிக்கை மூலமா நம்மளால பார்க்க முடிஞ்சது. இது போல nuclear பாம்பை பத்திலாம் பேசியிருந்தாரு. ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கு அமைதி பேச்சுவார்த்தை மேல இப்ப துளியோ நம்பிக்கை இல்லைன்னு ஒரே போடா போடப்பட்டிருக்கு இந்த யூஎஸ் திங்க் டேங்க் மூலமா. இப்ப ஏற்படுற விஷயம் இப்ப கட்டவிழ்த்து விடப்படுது அப்படின்னா, அதாவது putin அவர்களுக்கு அமைதி பேச்சுவார்த்தையில ஆசையே இல்லைன்ற மாதிரி சொல்றாங்கன்னா, இது அமெரிக்கால இருந்து வெளியா இருக்க தகவல் அப்படின்றதுனால அவங்க இப்படிதான் பேசுவாங்கன்னு எடுத்துக்கலாம். ஆனா அந்த ஃபுட்டேஜ் ஒன்று வெளியாச்சு சொன்னோம் பாத்தீங்களா, இந்த குறிப்பிட்ட காணொலி காட்சி சந்திப்பு சார்ந்து இந்த ஃபுட்டேஜ் எதுக்காக ரஷ்யா வெளியிடணும்? இந்த நேரத்துல யூஎஸ் திங்க் டேங்க் இப்படி சொல்றாங்கன்னா அப்புறம் மிகப்பெரிய எஸ்கலேஷனை நோக்கி நாம போயிட்டு இருக்கோமா? இந்த அணு ஆயுத பிரயோகம் அப்படின்றது சம்பந்தப்பட்ட ரெண்டு நாடுகளுக்கு மட்டும் பிரச்சனை கிடையாதுங்க, உலக நாடுகளுக்கே பிரச்சனை. அதனாலதான் மற்ற ஏவுகணைகள் சார்ந்து யாராவது என்ன பண்ணாலும் உலக நாடுகள் பெருசா ரியாக்ட் பண்ணாது. ஆனா nuclear மிசைல்னு ஏதாவது ஒரு பேச்சு அடிபட்டாலே உடனடியா உலக நாடுகள் முன்னாடி வந்து நின்றோம். அதெல்லாம் யாரும் பண்ணக்கூடாது, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு. ஏன்னா ஒரு நாடு என்ன பண்ணும், தாக்குதல் நடத்துறேன்ட்டு ஒரே ஒரு அணு ஆயுதத்தை தூக்கி போடுதுன்னு வச்சுக்கோங்க, எதிர்த்தரப்பு இருக்க நாடு ஒன்றை மட்டுமா பதிலுக்கு போடும், அது ஒரு 2-3 தள்ள ஆரம்பிச்சு இந்த பக்கம் இன்னும் 4-5 போச்சுன்னா முடிஞ்சு போயிடுச்சு. இந்த உலகம் இப்போ வரைக்கும் ரெண்டே ரெண்டு அணுகுண்டுகளை மட்டும்தான் பார்த்துருக்கு, ஹிரோஷிமால ஒன்று, நாகசாகில ஒன்று. அந்த ரெண்டுத்தோட தாக்கம் இப்போ வரைக்கும் அடங்கவே இல்லை. ரெண்டாம் உலகப் போர் முடிவில் ஏற்பட்ட தாக்கம் அது இப்போ வரைக்கும் அடங்கலை. அதுக்குள்ளவே இந்த யுக்ரைனும் ரஷ்யா சார்ந்து மாறி மாறி அணு ஆயுதம் பிரயோகிக்க போறாங்கன்ற சந்தேகம் வளர்த்துச்சுன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க. இந்திய அரசு பார்த்தீங்கன்னா பெருசா ரியாக்ட் பண்ணாம இருந்தோம். இதுக்கு முன்னாடி நாம நியூட்ரலா இருக்கோன்றதுல ரொம்ப தெளிவா இருந்தோம். ஆனா இப்போ ரஷ்ய பாதுகாப்புத்துறை அமைச்சர் செர்ஜி ஷோய்கு இருக்கார்ல, இவர் கூட நம்ம மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் போன்ல பேசியிருக்காருங்க. அப்ப பல விஷயங்கள் ரெண்டு தரப்புல இருந்து பரிமாறிக்கொள்ளப்பட்டிருக்கு. இதுல முக்கியமானதா, அதாவது ராஜ்நாத் சிங் அவர்கள் இந்த விஷயத்த சொன்னார் அப்படின்ட்டு நம்ம இந்திய பாதுகாப்புத்துறை மூலமா ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ரெண்டு தரப்பும் அணு ஆயுதத்தை பிரயோகிக்கவே கூடாதுன்னு இந்திய அரசு கடுமையா கேட்டுக்கிட்டதா நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் இருந்து சொல்லப்பட்டிருக்குங்க. யுக்ரைனோ nuclear பாம்பை கையில் எடுக்கக்கூடாது, ரஷ்யாவும் எடுக்கக்கூடாது. ஸோ முதற்கட்டமாக தான் ரஷ்யா கிட்ட எங்களோட இந்த கடுமையான வலியுறுத்தலை முன் வச்சுக்கிறோன்னு நம்ம டிஃபென்ஸ் மினிஸ்டர் சார்பா கேட்டுக்கொள்ளப்பட்டிருக்கு. ரஷ்யாவுக்கு யுக்ரைனுக்கு நடுவில் நடந்துட்டு இருக்க பிரச்சனை. ஆனா இந்திய அரசு வரைக்கும் ரியாக்ட் பண்ணிருக்காங்கன்னா இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அணு ஆயுதம் அப்படின்றது மனித குலத்துக்கு எப்பேற்பட்ட முடிவை கொடுக்க உள்ளதுன்னு. இந்த கலைபரங்களுக்கு மத்தியில யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி இப்ப ரெண்டு புள்ளி விவர தகவல்களை வெளியிட்டிருக்காருங்க. இது ஆக்சுவலா நாம யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் தான், மாற்றுக்கிறதே வேண்டாம். என்ன சொல்றாரு முதல் விஷயம், இது வரைக்கும் யுக்ரைன் மேல ரஷ்யா 400க்கும் மேற்பட்ட இந்த கேமிகேஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க, இந்த ஈரானிய தயாரிப்பு ஒரு ட்ரோனு, இது மாதிரி 400க்கும் மேற்பட்ட கேமிகேஸ் ட்ரோன்ஸை ரஷ்யா பயன்படுத்தி இருக்கு. இதுல பல மக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி சொல்லியிருக்காரு. அண்ட் அடுத்து யுக்ரைன் ராணுவத்தோட வீரத்தை பறைசாற்றுற மாதிரி இதுல ஒரு தகவலை சேர்த்து சொல்லியிருக்காப்புல, என்னதான் ரஷ்யா எங்களுக்கு எதிராக இவ்வளோ ட்ரோன்ஸை பயன்படுத்தினாலும் அதுல 70% ட்ரோன்ஸை நாங்கள் சுட்டு அழிச்சிட்டோம். இதுக்கப்புறமா ரஷ்யா எந்த ஆயுதத்தை கொண்டு வந்தாலும் சரி அதை எதிர்த்து நிற்க நாங்கள் தயாரா இருக்கோம்னு ஜெலன்ஸ்கி திரும்ப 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 சொல்லியிருக்காப்ல. சார் ரைட்டு விடுங்க. ரெண்டாவது விஷயம், இந்த யுக்ரைன்ல இருக்கிற தானியங்களை உலக நாடுகளுக்கு கொண்டு போகணும். அப்படி மட்டும் அந்த ஏற்றுமதி சரியா நடக்கல, டிஸ்ட்ரிபியூஷன் எங்கேயாச்சும் முடங்கிடுச்சு அப்படின்னா உலக ஏழ்மை நாடுகள் பட்டினி சாவை எதிர்நோக்கி காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்படும்னு ஐக்கிய நாடுகள் சபை ஏற்கனவே ஒரு எச்சரிக்கை முன் வச்சது. இது சார்ந்த ஐநாவோட பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ கட்டரர்ஸ் விளாடிமிர் புட்டினை நேரில் போய் சந்திச்சாப்ல, இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கியும் சந்திச்சு பேசியிருந்தாப்ல. அதுக்கப்புறம் ரெண்டு தரப்பும் ஒரு வழியா மனம் உவந்து வரவே கப்பல் போக்குவரத்து திரும்ப ஆரம்பிச்சது. யுக்ரைன்ல இருக்கிற உணவு தானியங்களை மற்ற நாடுகளுக்கு கொண்டு போற அந்த முக்கியமான முடிவு எடுக்கப்பட்டுச்சு. அந்த நேரத்துல ரஷ்யா ஒரே ஒரு கண்டிஷனை மட்டும் முன் வச்சுது. நீங்க உணவு தானியங்களை கப்பல்ல கொண்டு போங்க, நாங்க அதுக்கு வழி விட்டுறோம், எடுத்துட்டு போங்க. ஆனா டர்க்கியில நீங்க கப்பலை நிறுத்தணும், நாங்க கப்பலுக்குள்ள போயிட்டு சோதனை பண்ணுவோம். நீங்க கப்பல் போயிட்டு வர்றப்ப ஆயுதங்களை ஏதாவது உள்ள கொண்டு போறது வெளியே கொண்டு வரதுனால பண்ணீங்கன்னா என்ன பண்றது? ஸோ அதனால நாங்க கப்பலை சோதனை பண்ண பிற்பாடு தான் கப்பல் இங்கிருந்து கிளம்பணும். அங்க வெளியில இருந்து கப்பல் வந்தாலும் நாங்க அதை சோதனை பண்ணி தான் அனுப்புவோம்னு ரஷ்யா தெளிவா நிபந்தனை முன் வச்சது. யுக்ரைன் அதை ஏத்துக்குச்சு. அதனாலதான் இந்த உணவு தானிய ஏற்றுமதின்றது கரெக்டா நடக்க ஆரம்பிச்சது. ஆனா இப்போ ஜெலன்ஸ்கி என்ன ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாருன்னா, இது போல ரஷ்யா எங்கிட்ட கேட்டுக்கிச்சு, நாங்க ஒத்துக்கிட்டோம் எங்க கப்பலெல்லாம் சோதனை பண்றதுக்கு. இப்ப டர்க்கில மட்டுமே பாத்தீங்கன்னா 170க்கும் மேற்பட்ட யுக்ரைனிய சரக்கு கப்பல்கள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு இந்த ரஷ்யன்ஸால. கேட்டா கப்பலை நாங்க வந்து சோதனை பண்றோம், அதனாலதான் நிறுத்தி வச்சிருக்கோம்னு சொல்றாங்க. நாள் கணக்குல அந்த கப்பல்கள் அங்கேயே நிக்கிறதுனால போக்குவரத்து மிகப்பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. ஒண்ணு. ரெண்டாவது, இந்த ஆசிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்க நாடுகளுக்கும் உணவு தானியங்கள் போய் சேர மாட்டுது. அங்க இருக்க மக்கள்லாம் கஷ்டப்படுற சூழல் ஏற்பட ரஷ்யாவோட இந்த சோதனை நிகழ்வு தான் காரணமா அமையுது அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இப்போதைக்கு ஜெலன்ஸ்கி கேட்டுக்கிறது, அந்த 170க்கும் மேற்பட்ட சரக்கு கப்பல்களை ரஷ்யா உடனடியாக அங்கிருந்து வெளியே போறதுக்கு அனுமதிக்கணும். அண்ட் இந்த கப்பல்ல சோதனை சொல்லிட்டு ரொம்ப நேரம் எடுத்துக்கிறாங்களே, அப்படி இல்லாம பட்டு பட்டு அந்த சோதனைகளை முடிச்சாங்கன்னா எங்களுக்கு நல்லா இருக்கும், உலக மக்கள் பசியில வாடுறதும் தவிர்க்கப்படுவாங்க அப்படின்னு ஜெலன்ஸ்கி கேட்டிருக்காரு. இவர் இவ்வளவு தூரம் அவசரப்படுறாருன்னா உள்ளுக்குள்ள ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா என்ன? லைட்டா சந்தேகம் எனக்கு எழுது பர்சனலா, உங்களுக்கும் எழுதுன்னு நம்புறேன். பார்க்கலாம். ரஷ்யா அது கண்டிப்பா 2-3 நாள் எதனா பதில் சொல்லுவாங்க, எதுக்கு அவ்வளோ நேரம் நாங்கள் சோதனைக்கு எடுத்துக்கிறோம்னு சொல்லிட்டு. அவங்க என்ன விளக்கம் தராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இவர் சொல்லியிருக்க இந்த விஷயத்தையும் ரஷ்யாவோட விளக்கத்தையும் சேர்த்து ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன். இஸ்ரேல், அதாவது இந்த உலகத்தோட அதி புத்திசாலித்தனமான மூளைகள் செறிஞ்ச ஒரு நாடா பார்க்கப்படுறது இஸ்ரேல். இல்ல மாற்று கருத்தே இல்லை. அவங்க நாட்டோட உளவு அமைப்பா இருக்கட்டும், அது உலகத்திலே டாமினண்டா இப்போ வரைக்கும் திகழ்ந்துகிட்டு இருக்கு. அந்த நாட்டில் கண்டுபிடிக்கப்பட்ட டெக்னாலஜிஸா இருக்கட்டும், அதாவது இந்த தகவல் தொழில்நுட்பம் சார்ந்த டெக்னாலஜிஸா இருக்கட்டும், இந்த ராணுவ ஆயுதங்கள் இருக்குல்ல அதுவா இருக்கட்டும், இது எல்லாமே டாப்ல இருக்கும். இந்த கம்யூனிகேஷன் செக்டார்ல ஒரு மிகப்பெரிய புயலே கலப்பிச்சு பாருங்க. பெகாசஸ் சாஃப்ட்வேர், உளவு பார்க்கறதுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு சாஃப்ட்வேர், அது வேற எங்கேயோ கண்டுபிடிக்கப்படலை, இஸ்ரேல தான் கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. இப்படி பல டெக்னாலஜிஸ்க்கு இஸ்ரேல் பேர் போன நாடு. அப்பேற்பட்ட நாட்டுல அயன்டோம் அப்படின்ற ஒரு பெரிய கவச ஆயுதம் ஒன்று வச்சிருக்காங்க. அடிக்கடி பாலஸ்தீனுக்கும் இஸ்ரேலுக்கு இடையில பிரச்சனை வருதுன்றதுனால இந்த பாலஸ்தீன்ல இருக்கவங்க என்ன பண்றாங்க, ராக்கெட் தாக்குதல்களை முன்னெடுத்துட்டு இருப்பாங்க.
அது எல்லாத்தையும் வானத்திலே வர்ற வழியில அடிச்சு காலி பண்ணணும்னு சொல்லிட்டு தான் இந்த அயன்டோம் அப்படின்ற ஒரு பெரிய கவச ஆயுதத்தை இஸ்ரேல் பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அந்த கவச ஆயுதத்தோட அடுத்த கட்ட நீட்சியா லேசர் மூலமா இயங்குற இன்னொரு ஆயுதத்தையும் அவங்க கொண்டு வந்து வச்சுட்டாங்க. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு உற்ற நட்பு நாடு. இந்த ஜெருசலேமே கேபிட்டலா அறிவிச்சது இந்த இஸ்ரேல் தரப்புல இருந்து அமெரிக்கா தான் அறிவிச்சிருந்துச்சு. அந்த அளவுக்கு ரெண்டு நாடுகளும் உற்ற நாடுகள். அதுவும் அந்த மத ரீதியிலான பிரச்சனைகள் பாலஸ்தீனுக்கு இஸ்ரேலுக்கு இடையில பெருசா போயிட்டு இருக்கிறதும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்புறேன். இவ்வளவு விஷயங்கள் இஸ்ரேலை சார்ந்து ஓடிட்டு இருக்க இதே நேரத்துல யுக்ரைன் அதிபர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி தொடர்ந்து கதறிட்டு இருந்தாப்புல, இது போல இஸ்ரேல் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணவே மாட்டுது, சும்மா வாய் வார்த்தையா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, அந்த அயன் டோமா அவங்க வச்சிருக்காங்க, அது எங்களுக்கு கொடுத்தா நாங்களே எங்க நாட்டை பாதுகாத்துப்போம், ரஷ்யாவோட ஏவுகணைகள் அவ்வளோ வந்துகிட்டு இருக்கு, ஆனா அயன் டோமை கொடுக்க மாட்டாங்க, அது எதுன்னு கதறிக்கிட்டே இருந்தார். ஆனா இப்படிலாம் கதறிட்டு இருந்த ஜெலன்ஸ்கி இப்ப இஸ்ரேலை வெகுவா புகழ ஆரம்பிச்சிருக்காருங்க. இந்த டேர்னிங்கை நீங்க எங்கன்னா கேள்விப்பட்டீங்களா? ஆனா இப்ப அது நடந்திருக்கு. என்ன மேட்டர்னா, இந்த 400க்கும் மேற்பட்ட ஈரானியன் ட்ரோன்ஸ் தான் யுக்ரைன் மேல இவ்வளவு தூரம் தாக்குதலை நிகழ்த்திருக்கு, இது ரஷ்யா இவ்வளவு நாளா பண்ணிட்டு இருக்குன்ற ஒரு விஷயத்த யுக்ரைனா கண்டுபிடிக்கல, இஸ்ரேல் தான் அந்த தகவலை யுக்ரைனுக்கு கொடுத்துருக்காங்களாம். ஸோ இந்த அளவுக்கு வாலண்டியரா முன் வந்து இஸ்ரேல் யுக்ரைனுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிருக்குல்ல, இதனாலதான் ஜெலன்ஸ்கி இப்ப சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருக்காரு. ரைட்டுப்பா, தனியா இருப்பாருன்னு நினைச்சேன், ஆனா அவரும் நம்ம கிட்ட சேர்ந்துட்டாருன்னு சொல்லிட்டு. இப்ப ஜெலன்ஸ்கியோட அடுத்த ஒரு குறி என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? கரெக்ட், அயன்டோம் தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு இஸ்ரேல் அயன்டோமை கொடுக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அங்க அவ்வளவு சீக்கிரம் அந்த ஒரு பேர் சொல்ற ஆயுதத்தை வழங்கிடவே மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா ப்ரெஷர் கொடுத்தும் கூட இஸ்ரேல் இப்போ இருக்க அயன்டோமை யுக்ரைனுக்கு கொடுக்கல. அப்படி இருக்கிறப்ப இந்த தகவலை கொடுத்துட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக அயன்டோமே சேர்த்து கொடுத்துருவாங்களா என்ன? ஆனா ஒரே ஒரு சின்ன நம்பிக்கை ஒரு ஓரமா இருக்கு மக்களே. சர்வதேச அரசியலா இருக்கட்டும், உள்ளூர் அரசியலா இருக்கட்டும், நிரந்தர எதிரியோ நிரந்தர நண்பனோ கிடையாது. என்ன சொல்ல வரேன்னு புரியும் நம்புறேன். ஸோ இஸ்ரேலோட ஒத்துழைப்பு இப்ப கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ரஷ்யா வெர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இப்பதான் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா அழையா விருந்தாளியா உள்ள இஸ்ரேல் வந்திருக்குன்னா கண்டிப்பா பெரிய கலைபரங்கள் இதுக்கப்புறம் எட்டி பார்க்கும். புராதன பொக்கிஷங்கள், அடையாள சின்னங்களை நிரம்பி வடிகிற நாடுகள்ல யுக்ரைனும் ஒண்ணு. அப்பேற்பட்ட யுக்ரைன்ல இந்த குறிப்பிட்ட கான்ஃபிளிக்ட் போயிட்டு இருக்குல்ல ரஷ்யா கூட முறைச்சிக்கிட்டு, இதனால பாத்தீங்கன்னா நிறைய புராதன சின்னங்கள் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, நிறைய பாரம்பரிய ஸ்தலங்களும் அழிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை ஐநா இப்ப கேர் பண்ண ஆரம்பிச்சிருக்குங்க. இப்போ ஐக்கிய நாடுகள் சபையோட இந்த கல்ச்சுரல் அண்ட் சேட்டலைட் ஏஜென்சிஸ் இருக்குல்ல, இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து யுக்ரைன் மேல சேட்டலைட்ஸ் ட்ராக்கிங் அப்படின்ற விஷயத்தை உட்புகுத்த போறாங்களாம். அதாவது யுக்ரைன்ல எந்தெந்த புராதன தலங்கள்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு, அதோட முந்தைய தோற்றம் எப்படி இருந்துச்சு, அதோட இப்போதைய தோற்றம் எப்படி இருக்கு, it means தாக்குதலுக்கு முன்னாடி இருந்த தோற்றம், தாக்குதலுக்கு பின்னாடி இருக்க தோற்றம், இது மாதிரி யுக்ரைன்ல கிட்டத்தட்ட 200க்கும் மேற்பட்ட சைட்ஸை இந்த UN cultural and satellite agencies கண்டுபிடிச்சிருக்கான். அப்பேற்பட்ட தளங்கள் சார்ந்த ஆய்வை மேற்கொண்டு போட்டோஸ்லாம் வெளியே வந்த பிற்பாடு யூஎன் சார்பா அந்த உடஞ்சு போன விஷயங்கள் எல்லாத்தையும் மீள் உருவாக்கம் பண்ற பணி இருக்கு பாத்தீங்களா, அதை ஆரம்பிக்க போறன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப நான் சொன்ன இந்த விஷயம் நடந்து முடியறதுக்கு சில மணி நேரங்கள் இல்லைங்க, பல நாட்கள் எடுக்கும். ஸோ இப்போதான் யூஎன் இந்த பணியை ஆரம்பிச்சிருக்காங்க. பார்க்கறது எந்த ஒரு நிச்சயம் போகுதுன்னு சொல்லிட்டு இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதான் யுக்ரைனோட இப்போதைய கள நிலவரம். அதாவது ஒரு பக்கம் யுக்ரைன் சொல்லிக்கிட்டு இருக்கல, நாங்க இழந்த நிலங்கள் பெரும்பாலும் மீட்டுட்டோம் அப்படின்ட்டு. ஆனா ரஷ்யா நிர்வாகம் சொல்லிட்டு இருக்கு பாருங்க, நாங்க 4 நிலங்களை இணைச்சதுதான், அதெல்லாம் நாங்க இழக்கல அப்படின்ட்டு இருக்காங்க. இந்த ரெண்டு விஷயத்துல எது உண்மை அப்படின்றது இந்த வரைபடத்தை பார்த்தா தெளிவா உங்களுக்கு தெரிஞ்சிடும் மக்களே.
இந்த நிறம் இருக்கு பார்த்தீங்களா, இது ஃபுல்லாக குறிக்கிறது இந்த சமீபத்தில் இழந்த நிலங்களை யுக்ரைன் மீட் இருக்குல்ல அந்த பகுதிகளை குறிக்கிறது. இதில் குறிப்பாக இருக்கிறது லைமன். இதை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ரஷ்யா கிட்ட இருந்து யுக்ரைன் மீட்டாங்க. இங்கே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிலோரிவ்கா. ஸோ இதோடு முடிஞ்சு போயிடுச்சுங்க. இந்த யுக்ரைனர்கள் ரஷ்யா கிட்ட இருந்து மீட்ட முக்கியமான நிலங்கள்ல இந்த ரெண்டு தான் பிரதானமாக பார்க்கப்பட்டு இருக்கு. ஓகேவா? இதை சார்ந்து இருக்கலாம் சின்ன சின்ன நிலங்கள் தான், அதை நம்ம கணக்கில் எடுத்து போறதில்லை. இப்போ நீங்க பாக்குறீங்க பாருங்க ரைட் சைடில், இது எல்லாமே ரஷ்யாவோட கட்டுப்பாட்டில் இருக்கிற பகுதிகள். இப்போ வரைக்கும் யுக்ரைன் சோல்ஜர்ஸை உள்ள வரவிடாம அடிச்சு துவம்சம் பண்ணிட்டு இருக்க பகுதிகள். இல்லை குறிப்பாக எடுத்துக்கிட்டீங்கன்னா கிரமினால ஆரம்பிச்சு ருபிஸ்னே, செவரடோனட்ஸ்க், லைஷான்ஸ்க் அண்ட் முடிகிற இடம் பார்த்தீங்கன்னா போபஸ்னா. இது முழுக்க முழுக்க ரஷ்யாவோட ஆக்கிரமிப்புல இப்போ வரைக்கும் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஸோ ரெண்டு தரப்புல பரஸ்பரம் குற்றச்சாட்டு அப்படின்றதுல எது உண்மைன்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். இந்த பிளாக் கலர்ல ஒரு லைன் போகுது பார்த்தீங்களா, இது ஆக்சுவலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கீ ரூட்டுங்க. அதாவது இங்க இருக்கிற ரஷ்ய ராணுவம் முன்னேறி வந்து இந்த பகுதியை அட்டாக் பண்றதா இருக்கட்டும், இங்க இருக்கிற யுக்ரைனிய ராணுவத்தினர் முன்னேறி போயிட்டு இந்த பகுதிகளை அட்டாக் பண்றதா இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்கும் பொதுவான கீ ரூட் இதுதான். இதுல யாராவது கை வச்சாங்கன்னா ரெண்டு பக்கம் போயிட்டு வர்றது பெரிய தலைவலியா மாறிடும். என்னப்பா இதுக்கு வாய்ப்பு இருக்கா, கீ ரூட்ல கை வைப்பாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா வாய்ப்பு லேசா இருக்குங்க. இந்த ஷேட் பண்ணப்பட்ட மாதிரி நிறங்கள் தெரியுதுல உங்களுக்கு, இந்த ரெண்டு பகுதிகளுக்கும் இடையில இங்க எல்லாமே யுக்ரைனியன் சோல்ஜர்ஸை விட ரஷ்யன் சோல்ஜர்ஸ் எண்ணிக்கை தான் வெகுவா இருக்கு. ஓப்பனா சொல்றதா இருந்தா இந்த எல்லையோர பகுதிகள் ரஷ்ய ராணுவத்தோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. ஸோ இவங்க முடிவு பண்ணா மட்டும்தான் இங்க இருக்கிறவங்க இங்க உள்ளே வர முடியும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டம். இந்த ரஷ்யா வர்சஸ் யுக்ரைன் கான்ஃபிளிக்ட் இவ்வளவு தூரம் வேகம் எடுத்து போயிட்டு இருக்க இதே நேரத்துல நம்ம அமெரிக்க அதிபர் ஜோ Biden இருக்கார்லங்க, அவர் ஒரு வேலையை பார்த்துக்கிட்டு இருக்காப்ல. யாருமே எதிர்பார்க்கல ஆக்சுவலா இதை. ஒரு தடவை டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபராக இருந்தப்ப இந்தியா வந்திருந்தார் பார்த்தீங்களா, அப்ப விவேகானந்தர் பேரை எந்த அளவு டேமேஜ் பண்ண முடியுமோ டேமேஜ் பண்ணியிருந்தார். வாயில அந்த பேரை அவருக்கு ப்ரொனவுன்ஸ் பண்ண முடியாம விவேகா முன்னான்னு ஏதோ சொல்லி அதுல பயங்கரமா அவர் சார்ந்து மீம்ஸ்லாம் தெறிக்க விடப்பட்டிருந்துச்சு. இப்ப அவருடைய இடத்த நம்ம Biden அவர்கள் தட்டி பறிச்சிருக்காரு. ஆனா இவர் இந்த வாட்டி விவேகானந்தர் பேரை உச்சரிக்கல, அதுக்கு பதிலாக யூகேவோட புதிய பிரதமராக ஒருத்தர் பதவி எடுத்திருக்காருல ரிஷி சுனக் அவர்கள், அவரோட பேரை தான் தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணியிருக்காரு. என்னன்னே தெரியலங்க, அமெரிக்க அதிபர்கள் அப்படின்னாலே வேற்று நாட்டை சேர்ந்தவங்களோட பேரை தப்பா தான் ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. அதுவும் ஒரு இந்தியரா இருக்கட்டும், இந்திய வம்சாவளியா இருக்கட்டும், அவங்க பேரை மட்டும்தான் அவங்க ஸ்பெசிஃபை பண்ணி தப்பா ப்ரொனவுன்ஸ் பண்ணுவாங்களான்னு தெரியல. நம்ம ரிஷி சுனக் பேரை நம்ம Biden அவர்கள் எப்படி நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணாரு, ரஷீத் சனுகா. அதுவும் இந்த பேரை ப்ரொனவுன்ஸ் பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே ர ர ரஷி அப்படி வந்துடும் அவரோட ப்ரொனன்சியேஷன். ரஷ்யான்ற வார்த்தையை அண்மை காலமா ஜோ Biden அவர்கள் தொடர்ந்து பயன்படுத்திக்கிட்டு இருக்காருல எல்லா பிரஸ் மீட்லையும், அதோட தாக்கம் இங்கேயே எதிரொலிச்சிருக்குங்க. எந்நேரமும் ரஷ்யாவே அவர் நினைச்சுக்கிட்டு இருக்காருன்றது இங்க தெள்ள தெளிவா தெரிஞ்சிருக்கு. இவர் அப்படி என்னதான் ப்ரொனவுன்ஸ் பண்ணிருக்காருன்னு நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
And whether it's the United Kingdom or just today, we've got news that Rishi Sunak is now the Prime Minister.